நம்ம tirunelveli அப்படிங்கிற thoothukudi மாவட்டத்தில் இருக்கிற மக்கா udankudi. உடன்குடின்னு சொன்ன உடனே எல்லாத்துக்குமே ஞாபகம் வருது பனைமரம் தான் மக்கா. ஏன்னா நம்ம ஊரில் மொதல் தொழிலே வந்து பார்த்திங்கன்னா பனைமரம் தான். தமிழ்நாட்டிலே அதிகமாக பனைமரம் இருக்கிற ஊர் வந்து பார்த்திங்கன்னா thoothukudi மாவட்டம். அதில் நம்பர் ஒன் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம udankudi ஊர் அப்படின்னு சொல்லலாம் மக்கா. ஏன்னா அந்த அளவுக்கு பனை தொழில் வந்து பார்த்திங்கன்னா முதல் இடத்துல இருக்குது நம்ம ஊரில். அப்புறம் என்ன, ஒரிஜினல் கருப்பட்டி வேணுமா நம்ம ஊர் உடன்குடிக்கு போங்க மக்கா. அது மட்டும் இல்லாமல் அந்த உடன்குடியோட பேர் எப்படி வந்துச்சுன்னு கேட்கீங்களா? வடமரம். அதாவது நம்ம ஊரில் எப்படி சொல்ல, உங்கள் ஊர்லலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மற்ற ஊரில் முள் மரம்னு சொல்லுவாங்க. நம்ம ஊர் சைடு வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி thoothukudi மாவட்டத்தில் ஒடமரம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஒடமரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா உடை. அப்போ குடி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா கிராமம் இல்லைன்னா மக்களை குறிக்கும் பார்த்துக்காங்க. அந்த உடையும் குடியும் சேர்ந்ததுனால வந்து பார்த்திங்க அப்படின்னா udankudi அப்படின்னு சொல்லி பேர் வந்துச்சு மக்கா. ஒரு சிலவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் தம்பி மாதிரி ஒற்றுமையாக வாழ்கிற ஊர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம udankudi. அதனாலே வந்து பார்த்திங்கன்னா உடன்குடிங்கிற பேர் வந்திருக்கு அப்படின்ட்டு ஒரு சில பேர் சொல்றாங்க.